அந்த பஸ் பார்க்கவே பரிதாபமாக நின்று கொண்டிருந்தது. பலர் முண்டியடித்து ஏற முற்பட நான் என் கைக்குட்டையை ஜன்னல் ஓரமுள்ள சீட்டில் போட்டு அவர்களோடு முட்டி மோதி ஒரு வழியாக உள்ளே சென்று விட்டேன். பஸ் தன் பயணிகளை குலுக்கியவாறே மெல்ல பஸ் நிலையத்தை விட்டு வெளியேறியது. ஜன்னல் வழியே வேடிக்கை பார்த்து கொண்டே என் சிந்தனை வலைக்குள் சென்றேன். ஏண்டா மணி, காலேஜுக்கு போய் ஒரு வருஷம் ஆகப்போகுது, இன்னும் மொபைல் ஃபோன் இல்லைன்னு சொல்கிறியேடா என் பள்ளி நண்பன் கணேசன் கேட்க, அது என்னடா காலேஜ் போய் ஒரு வருஷத்துக்குள்ளே மொபைல் ஃபோன் வாங்கிடணும்னு எதுவும் கட்டாயமா என பதிலளித்தேன். இல்லைடா, நீ வெளியூரில் அதுவும் 200 கிலோமீட்டருக்கு அப்பால் போய் படிக்கிற, மொபைல் ஃபோன் இருந்தால் அப்பாவோ அம்மாவோ ஏதாவது அவசரம்னா பேசுவாங்களே, அதான் சொன்னேன் என்றான். காலேஜில் எப்படியும் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, ஹாஸ்டலில் தான் வச்சுருக்கணும். அதுவும் இல்லாமல் எனக்கு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை மச்சி என நான் அந்த பேச்சை முடிவுக்கு கொண்டு வந்தேன். கணேஷிடம் அப்படி கூறினாலும் எனக்கும் மொபைல் ஃபோன் வாங்க வேண்டும் என ஆசைதான். இருந்தாலும் கணேஷ் கூறியது சரிதான். வீட்டிலிருந்து யாராவது அழைத்தால் என் வகுப்பு தோழன் கார்த்தியின் மொபைல் ஃபோனுக்கு தான் அழைப்பர். அவனும் சங்கடம் பார்க்காது ஒவ்வொரு முறையும் என்னிடம் வந்து கொடுப்பான். ஆனால் இது எத்தனை நாளைக்கு? விடுமுறை நாட்களில் ஊருக்கு கிளம்பும் போது எல்லா சகாக்களிடமும் தவறாது கூறிவிடுவேன். டே மாம்ஸ், எவனும் வீட்டுக்கு ஃபோன் பண்ணிடாதீங்க. அப்பா எடுத்து பேசினார்னா தேவையில்லாமல் உங்களுக்கும் திட்டு விழும், எனக்கும் திட்டு விழும். அந்தளவிற்கு வீட்டில் கட்டுப்பாடு. தம்பி டிக்கெட்டு என நடத்துனர் வந்து நிற்க என் சிந்தனையை நிறுத்திவிட்டு டிக்கெட் வாங்கி கொண்டேன். சரியான சில்லறை இருந்தும் 50 ரூபாய் நோட்டை நீட்ட அவரும் முணுமுணுத்தபடி டிக்கெட்டையும் சில்லறை பாக்கியையும் கொடுத்தார். எது எப்படியோ இப்போ ஒரு மொபைல் ஃபோன் இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் பணம் தானே பிரச்சனை. நிச்சயமாக அப்பாவிடம் கேட்க முடியாது. அப்பாவின் கண்களை நேராக பார்த்து பேசும் அளவிற்கு கூட எனக்கு தைரியம் வந்ததில்லை. அதுவுமின்றி அப்பா தன் விருப்பத்திற்கான ஒரு மொபைல் ஃபோனை தான் வாங்கி தருவார். அது நிச்சயம் எனக்கு பிடிக்காத மாடலாகத்தான் இருக்கும். வேறு யாரிடம் கேட்பது? அம்மாவிடம் நிச்சயம் நடக்காது. அம்மாவிடம் கேட்பதும் அப்பாவிடம் கேட்பதும் ஒன்றுதான். அம்மா பாரதியின் கண்ணம்மா அல்ல, பாரதியின் செல்லம்மா. கணவனுக்கு தெரியாமல் எதுவும் செய்யக்கூடாது, அவரே தெய்வம் என தன்னைத்தானே அடிமைப்படுத்தி கொண்டவள். சேமித்து வைக்கும் பழக்கத்தால் இப்போதைக்கு 1000 ரூபாய் தான் இருக்கிறது. நான் கேட்ட மாடல் மொபைல் ஃபோன் 1000 ரூபாய்க்கு கிடைக்குமாடா என்று என் நண்பனிடம் கேட்டதற்கு, நீ கேட்குற மாதிரி மொபைல் ஃபோன் வாங்கணும்னா குறைஞ்சது 3000 ரூபாயாவது வேணும்டா மச்சான் என்றான். 2000 ரூபாய் இருந்தால் கொண்டு வாடா, நீ கேட்ட மாதிரி மொபைல், ஆனால் செகண்ட் ஹேண்ட் தான் வாங்கி தருவேன் என்று இன்னொரு நண்பன் கூறினான். ஒரு தடவை தான் மொபைல் வாங்கணும், ஆனால் அது தரமானதா ஃபஸ்ட்டு சேலாக வாங்கணும் என்பது தான் என் விருப்பம்.
அப்போ பணத்துக்கு என்ன பண்ணுறது? யார்கிட்டையாவது கேட்கலாமா? சுசிலா பாட்டி தான் ஒரே வழி. அவங்க கிட்ட கேட்டால் நிச்சயமாக தருவாங்க. சுசிலா பாட்டியை பற்றி நான் கூறியே ஆக வேண்டும். அதற்கு முன் தாத்தா ஊரிலேயே பெரிய செல்வந்தர். ஊரில் பல ஜாதியினர் இருந்தாலும் அனைவரையும் ஒற்றுமையாக்கி வைத்திருந்ததால் பக்கத்து ஊர்களிலும் தாத்தாவை பற்றி நல்ல விதமாக எல்லாருக்கும் தெரியும். ஆனால் 6 வருடங்களுக்கு முன் மாரடைப்பால் எங்களை விட்டு பிரிந்து விட்டார். தாத்தா அடிக்கடி கூறி நான் கேட்டது, என் பொஞ்சாதி இல்லைனா நான் ஒன்றும் இல்லாதவனாகத்தான் இருந்திருப்பேன். ஆம், தாத்தாவின் வெற்றியில் பாட்டிக்குத்தான் மகத்தான பங்குண்டு. பாட்டியை யாருக்குத்தான் பிடிக்காது? எப்போதும் சிரித்த முகமாய், எல்லாரிடமும் உரிமை எடுத்து பேசும் குணமாய் அனைவரையும் கவர்பவள். ஆனால் தாத்தா மறைவுக்கு பிறகு கொஞ்சம் நடுங்கித்தான் போய்விட்டாள். அவளது 7 பிள்ளைகளில் யார் கூப்பிட்டும் தாத்தா வாழ்ந்த வீட்டை விட்டு வரவில்லை அவள். நான் பாட்டியை பார்த்தே 5 வருடங்களுக்கு மேல் ஆகிறது. காரணம் இல்லாமல் இல்லை. ஒரு ஊர் பிரச்சனையில் தாத்தாவிற்கும் அப்பாவிற்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டுவிட அம்மா குடும்பத்தில் எல்லாரும் அப்பாவுக்கு எதிரிகளாய்த்தான் தோன்றுகின்றனர். அம்மா மட்டும் அப்பாவுக்கு தெரியாமல் ஊருக்கு போய் வருவாள். வந்தவுடன் பாட்டி வாங்கி தந்த எதையாவது கொடுத்து அப்பாவுக்கு தெரியாமல் வச்சுக்கடா என்பாள். ஆனால் மறுநாளே அப்பாவிடம் உண்மையெல்லாம் சொல்லி சரண்டர் ஆகிவிடுவாள். அம்மாவை நினைத்தால் சிரிப்புத்தான் வரும். பஸ் நின்றது. நடத்துனர் கூறிய ஊரின் பெயரை கேட்டதும் மனம் பதட்டத்துடன் தன் எண்ணங்களை நிறுத்தி கொண்டது. காரவையல்ல இறங்க வேண்டியவங்க இறங்குங்கய்யா என அவர் சொல்லி அடுத்த நொடி முதலாளாய் பஸ்ஸை விட்டு இறங்கினேன். ஊருக்குள்ளே எப்படிங்க போகிறது என அங்கிருந்த பெரியவரை கேட்டேன். அந்த நேர்பாதையிலேயே போனால் ஊரை தொட்டிடலாம். ஆமாம், யார் வீட்டுக்கு வந்திருக்கிறவரு என என்னை விசாரித்தார் அந்த பெரியவர். ராமசாமி ஐயா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அடுத்த கேள்வியை அவர் ஆரம்பிப்பதற்குள் வேகமாக நடக்கத் தொடங்கினேன். 10 நிமிடம் நடந்து பாட்டியின் வீட்டை அடைந்தேன். பெரிய வீடு என்றாலும் அமைதி அதன் அழகை கோரமாக்கியது. தாத்தா இருந்த வரையில் எப்போதும் ஊரார் பலர் வருவதும் போவதுமாக இருக்கும். இந்த வீடு எப்போதும் சொந்தங்கள் நிறைந்திருக்கும். ஆனால் இப்போது தனிமைப்படுத்தப்பட்டது போல் நின்றது. கதவு பூட்டி இருந்தது. பாட்டி எங்கே? மனதிற்குள் எழும்பிய வினா முடிவதற்குள் யாருப்பா நீயே என்று கேட்டார் மாடுகளோடு வந்த அந்த இளவயதுக்காரர். என்னை பற்றி கூற அவரும் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். அவர் எனக்கு மச்சான் முறையாம். பாட்டி எங்கே? பின்வாசல் வழியாக போய் பாருப்பா, கிழவி எப்பவும் முன்வாசலை பூட்டித்தான் போட்டிருக்கும் என்றார். பின்வாசல் வழியாக வீட்டினுள் நுழைந்து பாட்டி பாட்டி என்று அழைத்தேன். அடுப்படியில் இருந்து சத்தம் வர அந்த பக்கமாய் சென்றேன். அடுப்பு பற்ற வைப்பதில் மும்முரமாயிருந்த பாட்டி யாரு என கேட்டாள். பாட்டி, நான் மணி. வாயா மணி, நல்லா இருக்கியா? அம்மா வரலையா என கேட்டவாறு என்னை கட்டித்தழுவி உள்ள வா என வீட்டினுள் அழைத்து சென்றாள்.
விசாரிப்பு சம்பிரதாயங்கள் எல்லாம் முடிந்தாயிற்று. எத்தனை நாளையா இருப்ப? பாட்டி, நான் மதியமே கிளம்பணும். வேற ஊரில் படிக்கிறேன். போகும்போது உன்னை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். அம்மாட்ட கூட சொல்லலை என நான் கூற, ஏயா இந்த கிளவியை பார்க்க இப்போ தான் உனக்கு தோணுச்சாக்கும் என்றவள், சரி நீ போய் குளிச்சுட்டு வா, நான் கோழி அடித்து சமைக்கிறேன். மதிய உணவு முடித்து பாட்டியின் அருகில் போய் அமர்ந்தேன். பாட்டி, நான் ஒன்று கேட்கட்டுமா? கேளியா. உனக்கு என்ன பாட்டி ஆச்சு? ஏன் பழைய மாதிரி இல்லாமல் ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கிற? எப்பவும் சிரித்த முகத்தோடு இருக்கிற நீ ஏதோ எனக்காக போலியாக நடிக்கிற மாதிரி இருக்கு என்றேன். அட வயசாகுதில்ல அதான்யா என்றாள். இல்லை, உனக்கு ஏதோ பிரச்சனை, சொல்லு பாட்டி, என்னாச்சு? சில வாத பரிமாற்றத்திற்கு பின் பாட்டி தன் மனக்குமுறலை கொட்ட ஆரம்பித்தாள். என்னத்தையா சொல்ல சொல்கிற? பல குடும்பங்களை அழிக்கிற சொத்து பிரச்சனை தான் நம்ம குடும்பத்தையும் இப்படி ஆக்கிடுச்சு. தாத்தா இறந்தவுடன் உங்கள் மாமனுங்க எல்லாரும் அவனுங்களோட வந்து தங்க சொன்னாங்க. அது பாசத்தாலன்னு நினச்சேன். ஆனால் அழுதே விட்டாள் பாட்டி. தொடர்ந்து பேசினாள். அப்புறம்தான் தெரிஞ்சது சொத்துக்காக தான் கூப்பிடுறாங்கன்னு. சரின்னு எனக்குன்னு எதுவும் எடுத்துக்காம நானும் சொத்தை எல்லாம் பிரித்து கொடுத்துட்டேன். இந்த வீடும் அந்த வடக்கால உள்ள கொஞ்ச நிலமும் உங்கள் அம்மாளுக்கும் பெரியம்மாளுக்கும் பிரித்து கொடுத்துட்டேன். சொத்தை பிரித்து அடுத்த நிமிஷம் கிளம்புன பிள்ளைங்க ஒருத்தனும் பிறகு வந்து எட்டி கூட பார்க்கல. ஏதோ உங்கள் அம்மாவும் பெரியம்மாவும் தான் அப்பப்போ வந்து பார்த்து ஓரிரண்டு நாள் தங்கிட்டு போவாங்க. என் பொண்ணுங்க அரவணைப்பு இல்லைன்னா நான் எப்போவோ செத்திருப்பேன். அவளுக்கு தான் எங்களுக்கு சொத்தெல்லாம் வேணாந்தா, நீ மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு சொல்லி என்னை காப்பாற்றிட்டு வர்றாளுக. சமீப காலமாய் அம்மா அதிகமாக செலவு செய்வதாகவும் வரவு செலவு கணக்கில் பொய் சொல்வதாகவும் அப்பா கூறும் குற்றச்சாட்டிற்கான காரணம் புரிந்தது. எப்போதையும் விட அம்மாவை இப்போது அதிகமாகவே பிடித்திருந்தது. கிளம்பும் வேளையில், ஏயா ஒரு நாளாவது தங்கிட்டு போகக்கூடாதாயா? நான் தான் வெளியூரில் படிக்கிறேன்னு சொன்னேன்ல பாட்டி, அதனால தான் அவசரமாய் போக வேண்டியிருக்கு என்றான். மனதுக்குள் பேச ஆரம்பித்தேன். நாம் இங்கே வந்ததே மொபைல் ஃபோன் வாங்க பணம் கேட்கத்தானே. ஆனால் இப்போ பாட்டி இருக்கிற நிலமையில ச்சே, நான் எவ்வளோ பெரிய சுயநலவாதி. இந்த 5 வருஷமாக பாட்டியை பார்க்க நினைக்காத நான் ஒரு ஃபோன் வாங்குறதுக்காக பாட்டியை தேடி வந்திருக்கேனே. சொத்தை எழுதி வாங்கிட்டு பாட்டியை விட்டு போன என் மாமனுங்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? பாட்டிக்கு இனி நானும் உதவணும். என்ன செய்யலாம்? கையில் இருந்த 1000 ரூபாய் நினைவுக்கு வந்தது. பாட்டி, இந்த 1000 ரூபாயை வச்சுக்கோ என்று கூறி 1000 ரூபாயை அவள் கையில் திணித்தேன். ஐயோ, எனக்கு எதுக்கப்பா இவ்வளவு பணம், அதெல்லாம் வேணாம்ப்பா என்றாள். இங்கே பாரு பாட்டி, நீ இப்போ இந்த பணத்தை வாங்கிக்கிட்டா ஒவ்வொரு மாதமும் வருவேன், இல்லைனா இனி எப்போவுமே என்னை பற்றி நினைக்காத என நான் சொல்ல தர்ம சங்கடத்துடன் பணத்தை வாங்கி கொண்டாள்.
உங்கள் தாத்தா மாதிரியே பிடிவாத குணம்டா உனக்கு. உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா என் மேலே தாயா கோவப்படுவா என்றாள். பாட்டி, இது நான் சேமித்து வச்சிருந்த பணம். அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அப்போ மொபைல்? எதுக்கு மொபைல்? பொண்ணுங்க கிட்ட கடலை போடுறதுக்கும் பசங்களோட அரட்டை அடிப்பதற்கும் உதவ போகிற அந்த மொபைல். அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவரை கோபப்பட வைக்க போகிற அந்த மொபைல் எதற்கு? அந்த பணம் பாட்டிக்காவது உதவட்டும். அது சரி, ஒவ்வொரு மாதமும் வர்றதா சொல்லியாச்சு. வரும்போதெல்லாம் ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பாட்டிக்கு ஏதாவது பண்ணணும் என மனம் மொபைல் ஃபோன் கனவை மறக்கடித்து பாட்டியின் பாசமே உயர்ந்தது என தீர்மானித்து கொண்டது. பாட்டியிடம் விடை பெற்று கிளம்பினேன். அடுத்த மாதம் வரும்போது பணத்துக்கு என்ன பண்ணுறது? திடீரென இந்த கேள்வி மனதில் எழ என் அருகில் வந்து நின்றது அந்த டிராக்டர். ஓட்டி கொண்டு வந்தவர், என்ன அதுக்குள்ளே புறப்பட்ட என கேட்க, இல்லை காலேஜ் இருக்கு அதான் என்றேன். சரி வண்டியில் ஏறிக்க என்று கூறியவர் என் பையை எடுத்து வண்டியில் போட்டார். நான் ஏறியவுடன், இந்த புத்தகத்தை மறந்துட்டு வந்துட்டியாமே, பாட்டி கொடுத்தாள் இந்தா என நான் கொண்டு வந்த புத்தகத்தை என்னிடம் நீட்டினார். வாங்கி கொண்டு ஊர் போய் சேர்ந்தேன். அந்த மாதம் அப்பா அனுப்பிய பணத்திலிருந்து சிறிதளவு பணத்தை பாட்டிக்கு கொடுத்தேன். அடுத்த மாதம் பணம் மட்டும் அனுப்பி வைத்தேன். அதற்கு பின் அடுத்த மாதம் கொடுக்கலாம், அடுத்த மாதம் கொடுக்கலாம் என ஒவ்வொரு மாதமும் தள்ளி வைத்து கொண்டே சென்றேன். உண்மையாக சொன்னால் பிறகு பாட்டியை மறந்தே விட்டேன். ஒரு வருடத்திற்கு பிறகு பாட்டி இயற்கை எய்தினாள். அதுவரை வராத மாமன்கள் இறுதி சடங்கை முடித்தனர். எங்கள் குடும்பத்தில் என் அப்பாவின் கோபம், பெரியம்மா குடும்பத்தில் அவர்களின் விட்டு கொடுக்கும் குணம், இவை இரண்டும் மாமன்களுக்கு சாதகமானது. வீட்டையும் நிலத்தையும் விற்று பணத்தை அவர்கள் பங்கிட்டு கொண்டனர். ஒரு நாள் அம்மா என்னிடம் வந்து, இந்தாடா மணி, இதில் 15,000 சொச்சம் ரூபாய் இருக்கு. நீ எனக்கு தெரியாமல் மாதா மாதம் பாட்டிக்கு பணம் கொடுத்தியாமே. இறப்பதற்கு 2 நாள் முன்னாடி தான் பாட்டி என்னை கூப்பிட்டு, என் பேரனுக்காக என்னால் எதுவும் செய்ய முடியல, இந்த கிழவிக்கு எதுக்கு இவ்வளவு பணம்? இதையெல்லாம் அவன்தான் எனக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கான். அவன் பாசமே எனக்கு போதும். புள்ளைக்கு எவ்வளவோ செலவு இருக்கலாம். நான் சேர்த்து வச்ச கொஞ்சம் பணத்தையும் இதில் வச்சிருக்கேன். நான் போன பிறகு இதையெல்லாம் அவன்கிட்ட எடுத்து கொடுன்னு சொன்னாங்கடா. இந்தா, இது உன் பாட்டி உனக்காக கொடுத்தது, நீ தான் வச்சுக்கணும் என்றவாறு என்னிடம் பணத்தை கொடுத்தார். பாட்டியின் பாசம் என்னை புரட்டித்தான் போட்டுவிட்டது. பாட்டியின் உருவம் கண்முன் வந்து நிற்க தலைகுனிந்து நின்ற என்னையும் மீறி கண்ணீர் வந்து விட்டது. பாட்டி தன் பாசத்தால் என்னை ஜெயித்து விட்டாள்.